ஓம் சாந்தி. இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தையின் அன்பை பெற வேண்டும் என்றால் ஆத்ம அபிமானியாகி அமருங்கள். தந்தையிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெற்று கொண்டிருக்கின்றோம் என்ற இதே குஷியில் இருங்க என்றார் பாபா. கேள்வி கேட்கிறாரு, சங்கமயுகத்தில் நீங்கள் பிராமணனிலிருந்து ஃபரிஸ்தா ஆவதற்காக எந்த ஒரு மறைமுகமான உழைப்பு செய்கிறீர்கள்? பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்கான மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டி உள்ளது. பிரம்மாவின் குழந்தைகளாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகளாவீர்கள். சகோதர சகோதரிகளிடையே அசுத்தமான பார்வை இருக்க முடியாது. கணவன் மனைவி சேர்ந்து வசிக்கும் பொழுது கூட தங்களை பிகே என்று உணர்கிறீர்கள். இந்த நினைவினால் நீங்கள் முழுமையாக தூய்மையானீர்கள் என்றால் பிறகு ஃபரிஸ்தா ஆக முடியும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா என்று உணர்ந்து இங்கு அமர வேண்டும். இந்த ரகசியத்தை குழந்தைகளாகிய நீங்களும் புரிய வைக்க வேண்டும். ஆத்ம உணர்வுடையராக ஆகி அமர்ந்தீர்கள் என்றால் தந்தையிடம் அன்பு இருக்கும். பாபா நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். பாபாவிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆசையை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவு நாள் முழுவதும் புத்தியில் இருக்க வேண்டும். இதில்தான் முயற்சி உள்ளது. இதை அடிக்கடி மறந்து விடுகிறார்கள். அப்போது குஷியின் பிரகாசம் மங்கி போய்விடுகின்றது. குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையாக ஆகி அமருங்கள் என்று பாபா எச்சரிக்கின்றார். தன்னை ஆத்மா என்று உணருங்கள். இப்பொழுது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு ஆகும் அல்லவா? மேலா நடந்திருந்தது. எப்பொழுது நடந்திருந்தது? அவசியம் கலியுக கடைசி மற்றும் சத்தியுக ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட சங்கமத்தில்தான் நிகழ்ந்து இருக்கக்கூடும். இன்று குழந்தைகளுக்கு தலைப்பு பற்றி பாபா புரிய வைக்கின்றார். நீங்கள் அவசியம் தலைப்பு தயாரிக்க வேண்டும். உயர்ந்திலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார். பிறகு கீழே வந்தீர்கள் என்றால் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர், தந்தை மற்றும் தேவதைகள். சிவன் மற்றும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரருக்கிடையே என்ன சம்பந்தம் உள்ளது என்பது மனிதர்களுக்கு தெரியாது. யாருக்குமே அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பற்றி தெரியாது. திருமூர்த்தியின் படம் பிரசித்தமானது. இந்த மூவரும் தேவதைகள் ஆவார்கள். மூவருக்கு மட்டுமே ஒரு தர்மம் இருக்குமா என்ன? தர்மமோ பெரியதாக இருக்கும், தேவதா தர்மம். இவர்கள் சூட்சும வதனவாசி ஆவார்கள். மேலே இருப்பவர் சிவபாபா ஆவார். முக்கியமானவர்கள் பிரம்மா மற்றும் விஷ்ணு.
இப்பொழுது பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா எப்படி ஆகின்றார்கள் என்ற தலைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கின்றார். எப்படி நீங்கள் கூறுகிறீர்கள், நாங்கள் சூத்திரர்களே பிராமணர்கள், பிராமணர்களே தேவதைகள். அதே போல இவர்களுடையதும் ஆகும். முதன் முதலில் பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா. அவர்களோ பிறகு ஆத்மாவே பரமாத்மா, பரமாத்மாவே ஆத்மா என்பார்கள். இது தவறு என்றார் பாபா. அந்த மாதிரி ஆகவும் முடியாது. அதனால் இந்த தலைப்பு பற்றி நல்ல முறையில் வந்து புரிய வைக்கணும் அப்படின்றார் பாபா. ஒரு சிலர் பரமாத்மா கிருஷ்ணரின் சரீரத்தில் வந்துள்ளார் என்று கூறுகிறார்கள். ஒருவேளை கிருஷ்ணருக்குள் வந்திருந்தார் என்றால் பிறகோ பிரம்மாவின் பாகம் முடிந்து போய்விடுகிறது. கிருஷ்ணரோ சத்தியுகத்தின் முதல் இளவரசர் ஆவார். அங்கு கிருஷ்ணர் வந்து தூய்மைப்படுத்தும் வகையில் பதித்தமானவர்கள் எவ்வாறு இருக்க முடியும் அப்படின்றார் பாபா. இது முற்றிலும் தவறானது. இந்த விஷயங்களை கூட மகாரதி சேவை செய்யும் குழந்தைகள் தான் புரிந்துள்ளார்கள். மற்றபடி யாருடைய புத்தியிலும் பதிவதே இல்லை. இந்த தலைப்பு மிகவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ், முதல் தரமானது என்றார் பாபா. பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா எப்படி ஆகின்றார், அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பற்றி கூறுகின்றார். ஏனெனில் இவருடைய கனெக்ஷன் இருக்குது விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும். ஆரம்பமே எந்த போல் ஆரம்பிக்கணும்? பிரம்மாவே விஷ்ணு ஒரு நொடியில், விஷ்ணுவே பிரம்மா ஆவதற்கு எண்பத்தி நாலு பிறவிகள் பிடிக்கின்றது. இது மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னைக்கு இந்த தலைப்பை பற்றி பாபா புரிய வைக்கிறதுக்காக விதவிதமான கருத்துக்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பிரம்மா குலத்தினர் ஆவீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் பிராமண குலம் எங்கே சென்றது? பிரஜாபிதா பிரம்மாவுடையதோ புது உலகம் வேண்டுமல்லவா? புது உலகம் என்பது சத்தியுகமாகும். அங்கோ பிரஜாபிதா கிடையாது. கலியுகத்தில் கூட பிரஜாபிதா இருக்க முடியாது. அவர் இருப்பது சங்கமயுகத்தில். நீங்கள் இப்பொழுது சங்கமத்தில் உள்ளீர்கள். சூத்திரனிலிருந்து நீங்கள் பிராமணராகி உள்ளீர்கள். தந்தை பிரம்மாவை சுவீகாரம் செய்துள்ளார். சிவபாபா இவரை எப்படி படைத்தார் என்பது யாருக்கும் தெரியாது. திரிமூர்த்தியில் படைப்பவரான சிவனின் படமே இல்லை. பின் உயர்ந்திலும் உயர்ந்தவர் பகவான் என்பது எப்படி தெரிய வரும்? மற்றது எல்லாமே அவருடைய படைப்பாகும். இது பிராமண சம்பிரதாயமாகும். எனவே அவசியம் பிரஜாபிதா வேண்டும். மற்றபடி கலியுகத்தில் பிர பிரம்மா இருக்க முடியாது, சத்தியுகத்திலும் கிடையாது. பிராமண தேவி தேவதாய நமக என்ன பாடப்படுகின்றது? இப்பொழுது பிராமணர்கள் எந்த இடத்தை சேர்ந்தவர்கள்? பிரஜாபிதா பிரம்மா எந்த இடத்தை சேர்ந்தவர்? அவசியம் சங்கமயுகத்தினர் என்றே கூறுவார்கள். இந்த இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். இந்த சங்கமயுகத்தின் வர்ணனை எந்த சாஸ்திரங்களிலும் இல்லை. மகாபாரத போர் கூட சங்கமத்தில் தான் நிகழ்ந்ததே அன்றி சத்தியுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ அல்ல.
பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இருப்பது சங்கமத்தில். பாண்டவர்களாகிய நீங்கள் சங்கமயுகத்தினராவீர்கள், பின் கௌரவர்கள் கலியுகத்தினராவார்கள். கீதையில் கூட பகவானு வாசகம், அதாவது பகவானின் மகா வாக்கியம் என்றுள்ளதல்லவா? நீங்கள் பாண்டவர்கள் தெய்வீக சம்பிரதாயத்தினராவீர்கள். நீங்கள் ஆன்மீக வழிகாட்டி ஆகின்றீர்கள். உங்களுடையது ஆன்மீக யாத்திரையாகும். அதை நீங்கள் புத்தியால் செய்கிறீர்கள். தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். நினைவு யாத்திரையில் இருங்கள். ஸ்தூல யாத்திரையில் தீர்த்தங்கள் ஆகியவற்றிற்கு சென்று பிறகு திரும்பி வருகிறார்கள். அது அரைக்கல்பம் நடக்கின்றது. இந்த சங்கமயுகத்தின் யாத்திரை ஒரே ஒரு முறைதான் ஆகும். நீங்கள் சென்று மரண உலகத்தில் திரும்பி வர மாட்டீர்கள். தூய்மையாக ஆகி பின் நீங்கள் தூய்மையான உலகில் வர வேண்டும். எனவே நீங்கள் இப்பொழுது தூய்மையாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நாம் பிராமண சம்பிரதாயத்தினராக இருக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பிறகு தெய்வீக சம்பிரதாயம் விஷ்ணு சம்பிரதாயத்தினராக ஆகின்றீர்கள். சத்தியுகத்தில் தேவி தேவதைகள் விஷ்ணு சம்பிரதாயத்தினர் ஆவார்கள். அங்கு சதுர்புஜத்தின் சிலை இருக்கும். அதன் மூலம் இவர்கள் விஷ்ணு சம்பிரதாயத்தினர் ஆவார்கள் என்பது தெரிய வருகின்றது. இங்கு ராவணின் சிலை இருக்கின்றது. எனவே ராவண சம்பிரதாயமாகும். எனவே இந்த விஷயம் பற்றி தலைப்பு வைத்தீர்கள் என்றால் மனிதர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இப்பொழுது நீங்கள் தேவதை ஆவதற்காக ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருக்கின்றீர்கள். பிரம்மாமுக வம்சாவழி பிராமணர்கள் நீங்கள் சூத்திரரிலிருந்து பிராமணராகி உள்ளீர்கள். தத்தெடுக்கப்பட்டவர்கள் ஆவீர்கள். பிராமணர்கள் கூட இங்கு இருக்கிறார்கள். பிறகு தேவதைகள் கூட இங்கு ஆகிவிடுவார்கள். பரம்பரை இங்குதான் ஆகின்றது. பரம்பரை என்று அரசாட்சிக்கு கூறப்படுகின்றது. விஷ்ணுவின் பரம்பரையாகும். பிராமணர்களின் பரம்பரை என்று கூற மாட்டார்கள். பரம்பரையில் அரசாட்சி நடக்கின்றது. ஏன்னா பிராமணர்கள் என்றது சங்கமத்தில் ஒரே ஒரு பிறவி தான். முதலாவது, அதற்கு பின் இரண்டாவது. அது அரசாட்சியில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு அப்படி நடக்குது இல்லையா? கே சார்ஜ் ஒன் டூ த்ரீ அப்படி சொல்கிறாங்க. இப்போ நாம் பிராமண குல பூஷணர்கள் ஆவோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பிறகு தேவதை ஆகின்றோம். பிராமணர்களே விஷ்ணு குலத்தில் வருகிறார்கள். விஷ்ணு குலத்திலிருந்து சத்திரிய சந்திர வம்ச குலத்தில் வருகிறார்கள். பிறகு வைசிய குலத்தில், பிறகு சூத்திர குலத்தில், பிறகு பிராமணர்களே விஷ்ணுபுரிக்கு அதிபதி ஆகின்றோம். இதில் குழம்பிவிடக்கூடாது. பாபா அளிக்கும் கட்டுரை மீது ஞான சிந்தனை செய்ய வேண்டும். இவருடைய விளக்க உரையோ மிகவும் நன்றாக உள்ளது என்று மனிதர்கள் ஆச்சரியப்படும் வகையில் யாருக்கு எப்படி புரிய வைக்கலாம் என்பது பற்றி ஞான மனனம் செய்ய வேண்டும். ஞான கடலை தவிர வேறு யாருமே புரிய வைக்க முடியாது. ஞான மனனம், அதாவது சிந்தனை கடலை கடைதல், விசார் சாகர் மந்தன் செய்து பின் அமர்ந்து எழுத வேண்டும். பிறகு படியுங்கள். அப்பொழுது இன்னின்ன வார்த்தைகளை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் எழும்.
பாபா கூட முதன் முதலில் முரளி எழுதி உங்கள் கையில் கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு கூறுவார், இங்கோ நீங்கள் வீட்டில் பாபாவுடன் கூட இருக்கிறீர்கள், இப்பொழுது நீங்கள் வெளியில் சென்று கூற வேண்டி உள்ளது. இந்த தலைப்பு மிகவும் அதிசயமானது. பிரம்மாவே விஷ்ணு, இவரை யாருக்கும் தெரியாது. விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா என்று காண்பிக்கிறார்கள். எப்படி காந்தியின் நாபியிலிருந்து நேரு? ஆனால் பரம்பரையே வேண்டும் அல்லவா? பிராமண குலத்தில் அரசாட்சி இல்லை. பிராமண சம்பிரதாயமே தேவதை பரம்பரையாக ஆகின்றது. பிறகு சந்திரவம்ச பரம்பரையில் செல்வார்கள். பிறகு வைசிய பரம்பரை. இதுபோல ஒவ்வொரு பரம்பரையும் நடக்கின்றதல்லவா? சத்தியுகம் என்பது நிர்விகாரி உலகம், கலியுகம் என்பது விகாரி உலகம். இந்த இரண்டு வார்த்தைகள் கூட யாருடைய புத்தியிலும் இல்லை. இல்லை என்றால் விகாரியிலிருந்து நிர்விகாரி எப்படி ஆகின்றோம் என்பது அவசியம் புத்தியில் இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு நிர்விகாரி பற்றி தெரியும் தெரியாது, விகாரி பற்றியும் தெரியாது. தேவதைகள் நிர்விகாரி ஆவார்கள் என்பது உங்களுக்கு புரிய வைக்கப்படுகின்றது. பிராமணர்கள் நிர்விகாரி என்று ஒரு பொழுதும் கேள்விப்பட்டதில்லை. புது உலகம் நிர்விகாரி, பழைய உலகம் விகாரி. எனவே அவசியம் சங்கமயுகத்தை காண்பிக்க வேண்டியுள்ளது. இது பற்றி யாருக்குமே தெரியாது. புருஷோத்தம மாதம் கொண்டாடுகிறார்கள் அல்லவா? அது அவர்கள் மூன்று வருடங்களுக்கு பிறகு ஒரு மாதம் கொண்டாடுகிறார்கள். உங்களுடையது ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகு ஒரு சங்கமயுகம் வருகின்றது. மனித ஆத்மா மற்றும் பரமாத்மாவை சரியாக அறியாமல் உள்ளார்கள். அதிசயமான நட்சத்திரம் பிரகாசிக்கிறது என்று மட்டும் கூறிவிடுகிறார்கள், அவ்வளவே. எப்படி காண்பிக்கிறார்கள்? ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சிஷ்யர் விவேகானந்தர் கூறுவார், நான் குருவிற்கு முன்னால் அமர்ந்திருந்தேன். குருவை மனதில் எண்ணி கூட தியானம் செய்கிறார்கள் அல்லவா? இப்பொழுது என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தியானத்தினுடைய தியானத்துடைய விஷயமே கிடையாது. குருவின் நினைவோ இருக்கவே இருக்கின்றது. குறிப்பாக அமர்ந்து நினைவு செய்வதால் நினைவு வந்து விடுமா என்ன? அவருக்கு குருவிடம் இவர் பகவான் என்ற பாவனை இருந்தது. எனவே அவருடைய ஆத்மா வெளியேறி எனக்குள்ளே கலந்து விட்டது என்று உணர்ந்தார். அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு முன்னாடி விவேகானந்தர் அந்த பாவனையோடு உட்கார்ந்ததால் பரமஹம்சர்லேருந்து ஆத்மா கிளம்பி அவருக்குள்ளார கலந்துடுச்சு, அந்த மாதிரி அவர் உணர்ந்தார். அவருடைய ஆத்மா எங்கு போய் அமர்ந்தது, பிறகு என்ன ஆகியது எதுவுமே வர்ணனை கிடையாது. அவ்வளோதான். பகவானுடைய சாட்சாத்காரம் ஆகியது என்ற குஷி ஏற்பட்டது. பகவான் என்றால் என்ன, இதை அறியாமல் உள்ளார்கள். ஏணிப்படியின் படத்தின் மீது நீங்கள் புரிய வையுங்கள் என்று தந்தை புரிய வைக்கின்றார். இது பக்தி மார்க்கமாகும். ஒன்று பக்தியின் படகு, மற்றொன்று ஞானத்தினுடையது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஞானம் என்பது தனி, பக்தி என்பது தனி. நான் உங்களுக்கு முந்தைய கல்பத்தில் ஞானம் கொடுத்திருந்தேன், உலகத்தின் அதிபதி ஆக்கியிருந்தேன் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? குழந்தைகளாகிய உங்களுடைய பக் புத்தியில் முழு ஞானம் உள்ளது.
எப்படி மற்ற பரம்பரைகள் வருகின்றன, எப்படி விருட்சம் வளர்கின்றது, எப்படி பூச்செண்டு இருக்கிறது அல்லவா? இந்த சிருஷ்டி என்ற விருட்சம் கூட மலர் செண்டு ஆகும். நடுவில் உங்களுடைய தர்மம், பிறகு இதிலிருந்து மற்ற மூன்று தர்மங்கள் வெளிப்படுகின்றன. பிறகு அவற்றிலிருந்து விருத்தி ஆகிக்கொண்டே போகின்றது. எனவே இந்த விருட்சத்தையும் நினைவு செய்ய வேண்டும். எவ்வளவு கிளைகள் கொடிகள் ஆகியவை வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கடைசியில் வருபவர்களுக்கு மதிப்பு கூட ஏற்பட்டு விடுகிறது. ஆலமரம் உள்ளதல்லவா, வேர்பகுதி இல்லை, மற்றபடி முழு விருட்சம் நின்றுள்ளது. தேவி தேவதா தர்மம் கூட முடிந்து போய்விட்டது, முற்றிலும் அழுகி போய்விட்டுள்ளது. பாரதவாசிகள் தங்கள் தர்மம் பற்றி முற்றிலும் அறியாமல் உள்ளார்கள். மற்ற எல்லோரும் தங்கள் தர்மத்தை பற்றி அறிந்துள்ளார்கள். இவர்கள் நாங்கள் தர்மத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை என்பார்கள். முக்கியமாக இருப்பது நான்கு தர்மங்கள். சிறிய சிறியவையோ அநேகம் உள்ளன. இந்த விருட்சம் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை பற்றி நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள். தேவி தேவதா தர்மத்தின் பெயரையே இல்லாமல் செய்துவிட்டார்கள். பிறகு தந்தை அந்த தர்மத்தின் ஸ்தாபனை செய்து மற்ற எல்லா தர்மங்களையும் விநாசம் செய்து விடுகின்றார். காலசக்கரத்தின் படத்தின் பக்கம் கூட அவசியம் அழைத்து செல்ல வேண்டும். இது சத்தியுகம், அது கலியுகம். கலியுகத்தில் எவ்வளவு தர்மங்கள் உள்ளது? சத்தியுகத்தில் இருப்பது ஒரு தர்மம். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை, அநேக தர்மங்களின் விநாசம் வேறு யார் செய்திருக்கக்கூடும்? பகவான் கூட அவசியம் யாராவது ஒருவர் மூலமாகத்தான் செய்விப்பார் அல்லவா? பிரம்மா மூலமாக ஆதிசனாதன தேவதேவ தர்மத்தின் ஸ்தாபனை செய்விக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். பிராமணர்களே விஷ்ணுபுரியின் தேவதை ஆகிறார்கள். சங்கமத்தில் பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்காக மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டியுள்ளது. பிரம்மாவின் குழந்தைகளாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகள் ஆவீர்கள். சகோதர சகோதரிக்கிடையே அசுத்தமான பார்வை இருக்க முடியாது. கணவன் மனைவி இருவருமே தாங்கள் பிகே என்று உறுதியுடன் நினைக்கிறார்கள். இதில் மிகுந்த உழைப்பு உள்ளது. ஆண் பெண்ணிற்கிடையே கவர்ச்சி எப்பேற்பட்டது என்றால் கையால் தீண்டாமல் இருக்க முடியாது. இங்கே சகோதர சகோதரிகள் கையால் தீண்டவே கூடாது. இல்லை என்றால் பாவத்தின் உணர்வு வருகின்றது. நாம் பிகே ஆவோம் என்பதை மறந்துவிடும் பொழுது முடிந்து போய்விடுகிறார்கள். இதில் மிகுந்த மறைமுகமான உழைப்பு உள்ளது. தம்பதிகளாக கூட இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கு என்ன தெரியும்? நாம் பிகே ஆவோம், பரிசாக்கள் ஆவோம் என்பதை அவர்கள் சுயம் அறிந்துள்ளார்கள். கையால் தீண்டக்கூடாது. இவ்வாறு செய்து செய்து சூட்சுமவதனவாசி ஃபரிஸ்தா ஆகிவிடுவீர்கள். இல்லை என்றால் ஃபரிஸ்தா ஆக முடியாது.
ஃபரிஸ்தா ஆக வேண்டுமென்றால் பவித்திரமாக இருக்க வேண்டியுள்ளது. இப்பேற்பட்ட ஜோடிகள் வெளிவந்தால் முதல் நம்பரில் சென்று விடலாம். கூறுகிறார்கள், தாதாவோ எல்லாம் அனுபவம் செய்துவிட்டு பின்னால் போய் சந்நியாசம் செய்தார் என்று. யார் ஜோடி ஆகின்றார்களோ அவர்களுக்குத்தான் மிகுந்த உழைப்பு உள்ளது. பிறகு அதில் ஞானம் மற்றும் யோகம் கூட வேண்டும். நிறைய பேரை தனக்கு சமானமாக ஆக்கினீர்கள் என்றால்தான் பெரிய ராஜா ஆகலாம். ஒருவருடைய விஷயம் மட்டும் கிடையாதல்லவா? நீங்கள் சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இவர் பிரஜாபிதா ஆவார். எங்களுடைய வேலையோ சிவபாபாவிடம்தான் என்று இதுபோல் கூறுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாங்கள் பிரம்மாவை ஏன் நினைவு செய்ய வேண்டும்? அவருக்கு ஏன் கடிதம் எழுத வேண்டும்? இப்படியும் இருக்கிறார்கள் என்றார் பாபா. நீங்கள் சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். எனவே பாபாவினுடைய ஃபோட்டோ ஆகியவை கூட கொடுப்பதில்லை. இவருக்குள் சிவபாபா வருகின்றார். இவரோ தேகதாரி ஆவார் அல்லவா? இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. அவர்கள் தங்களை இறைவன் என்று கூறுகிறார்கள். பின் அவரிடமிருந்து என்ன கிடைக்கின்றது? பாரதவாசிகளுக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாரதவாசிகள் ஒரேடியாக திவாலாகி உள்ளார்கள். பிரஜைகளிடம் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். பத்து இருபது வருடங்களின் கடன் வாங்குகிறார்கள். பிறகு திருப்பி கொடுக்க வேண்டியிருக்குமா என்ன? வாங்குபவர்கள் கொடுப்பவர்கள் இருவருமே முடிந்து போய்விடுவார்கள். நாடகமே முடிந்துவிடப் போகின்றது. அநேக கஷ்டங்கள் தலைமீது உள்ளது. திவாலாவது, நோய்கள் ஆகியவை நிறைய உள்ளன. ஒருவர் பணக்காரரிடம் கொடுத்து வைக்கின்றார். பின் அவர் திவால் ஆகிவிட்டார் என்றால் ஏழைகளுக்கு எவ்வளவு துக்கமாகிறது. அடிக்கடி துக்கமே துக்கமாக உள்ளது. திடீரென்று அமர்ந்தபடியே இருந்து விடுகிறார்கள். இது இருப்பதே மரண உலகமாக. அமரலோகத்திற்கு நீங்கள் இப்பொழுது சென்று கொண்டு இருக்கின்றீர்கள். அமரபுரியின் சக்கரவர்த்தி ஆகின்றீர்கள். அமரநாத் பார்வதிகளாகிய உங்களுக்கு உண்மையிலும் உண்மையான அமர கதையை கூறிக்கொண்டிருக்கின்றார். அமர பாபார் ஆவார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவரிடமிருந்து நாம் அமர கதையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அமரலோகம் செல்ல வேண்டியுள்ளது. இச்சமயம் நீங்கள் சங்கமயுகத்தில் உள்ளீர்கள். தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, விசார் சாகர் மந்தன், அதாவது சிந்தனை கடலை கடைதல், ஞான மரணம் செய்து பிரம்மாவி விஷ்ணு எப்படி ஆகின்றார் என்ற தலைப்பு பற்றி கூற வேண்டும். புத்தியை ஞான மனனம் செய்வதில் சுறுசுறுப்பாக வைக்க வேண்டும். ரெண்டாவது, ராஜ்ய பதவி அடைவதற்காக ஞானம் மற்றும் யோகத்தின் கூடவே தனக்கு சமானமாக ஆக்கும் சேவையும் செய்ய வேண்டும். தங்களது பார்வையை மிகவும் துல்லியமானதாக வைத்து கொள்ள வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. சர்வ சம்பந்தங்களின் அனுபவம் ஒரு தந்தையிடம் செய்யக்கூடிய களைப்பற்ற மற்றும் தடைகளை வென்றவர் ஆகுக அப்படின்றார். எந்த குழந்தைகள் அனைத்து சம்பந்தங்களும் ஒரு தந்தையிடம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு மற்ற அனைத்து சம்பந்தங்களும் பெயரளவிற்கு அனுபவமாகும். அவர்கள் சதா மகிழ்ச்சியில் ஆட வைப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு பொழுதும் களைப்பின் அனுபவம் செய்ய மாட்டார்கள். களைப்பற்று இருப்பார்கள். தந்தை மற்றும் சேவை இந்த ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பார்கள். தடைகளின் காரணத்தினால் நிற்பதற்கு பதிலாக சதா தடைகளை வென்றவர்களாக இருப்பார்கள். அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் ஒரு தந்தையிடம் இருக்கின்ற காரணத்தினால் டபுள் லைட்டாக இருப்பார்கள். எந்த சுமையும் இருக்காது. அனைத்து புகார்களும் முடிந்துவிடும். முழுமையின் நிலையின் அனுபவம் ஏற்படும். சகஜயோகி ஆவார்கள். ஸ்லோகன்: சங்கல்பத்திலும் எந்த தேகதர்களின் பக்கம் ஈர்ப்படுகின்றோம் என்றால் நேர்மையற்றவர்களாக ஆகின்றோம் என்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.